வணக்கம். நியாலா பேமா என்ற பௌத்த யோகி 19ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்தவர். இவர் இளமையிலேயே தவத்தில் ஈடுபட்டார். பல குருமார்களை எல்லாம் சந்தித்து உபதேசங்களை எல்லாம் பெற்றார். அதன் பிறகு ஒரு புத்த மடாலயம் அமைக்க முயற்சி எடுத்தார். புத்த மடாலயத்தை அமைத்துக் கொண்டிருக்கின்ற போதே 1000 புத்தருடைய தோற்றம் அவருக்கு வானத்தில் தெரிந்தது. அதனாலே 1000 புத்தர் ஆலயம் என்றே இந்த ஆலயத்தை அமைத்திருக்கின்றார். நிறைய மாணவர்கள் சேர்ந்தார்கள். அவர்கள் எல்லோருக்கும் சிறந்த உபதேசங்களை எல்லாம் தந்தார். அதுல முக்கியமாக மாணவர்களிடத்தில் உபதேசம் செய்யும் போது தனிமை இடங்களுக்கு அழைத்து செல்வது வழக்கம். அப்படித்தான் நேன் என்ற ஒரு பகுதி திபேத்தில், அது சமவெளி மாதிரி இருக்கும், பக்கத்துல மலைகளும் உண்டு. அந்த இடத்திற்கு மாணவர்களை எல்லாம் அழைத்து சென்று சில உண்மைகளை வள்ளலார் போல தெரிவித்தார். நாம் தியானம் செய்கிறோம், தியானத்தில் காணக்கூடிய காட்சிகள் எல்லாம் உண்மைதான் என்றெல்லாம் நம்பாதீர்கள். உள்ளத்திலே தோன்றக்கூடிய மாய வடிவங்களை எல்லாம் நம்பி அதையெல்லாம் தெய்வம் என்று நம்பி காலத்தை வீணாக்காதீர்கள். உண்மையாக இருங்கள், உண்மையாக உயிர்களுக்கு தொண்டு செய்யுங்கள், கருணை காட்டுங்கள் என்பன போன்ற பல உபதேசங்களை தந்தார். சில மாதங்கள் இப்படி மாணவர்களுடன் பழகிய பிறகு நேன் என்ற அந்த சமவெளியிலேயே ஒரு மலை இருந்தது. அந்த மலைக்கு நான் செல்ல போகிறேன், அங்கே நான் தவம் செய்கிறேன், ஒரு வாரம் கழித்து 7 நாட்கள் கழித்து என்னை வந்து சந்திக்கலாம் என்று சொல்லிவிட்டு மலை பகுதிக்கு உச்சிக்கு சென்று விட்டார். இவர் சென்ற பிறகு மழை பெய்ய தொடங்கியது. ஒரு வாரமும் விடாத மழை. அதன் பிறகு 7 நாள் கழித்து தான் அந்த மழை ஓய்ந்தது. அதன் பிறகு மாணவர்களும் மெல்ல மலையில் ஏறி குருவை தேடி அவர் தங்கியிருந்த அந்த குடிலுக்கு சென்றார்கள். அந்த குடிலினுடைய கதவு மூடியிருந்தது. கதவை திறந்து பார்த்தபோது அங்கே அவருடைய நியாலா பேமாவனுடைய உடம்பு இல்லை, அதற்கு பதிலாக கொஞ்சம் நகம், கொஞ்சம் முடி அடையாளத்திற்காக அதுதான் இருந்தது. முழு உருவமும் அவர்கள் சொல்லுகின்றார்கள் பௌத்த முறை நெறியிலே உடம்பு ரெயின்போ பாடி, வானவில் ஒளி உடம்பாக மாறிவிட்டு என்று சொல்கிறார்களே, அப்படி மாறிவிடும். அடையாளத்திற்காக கொஞ்சம் நகம், கொஞ்சம் முடி மட்டும் இருக்கும். அதைத்தான் மாணவர்கள் தரிசித்தார்கள். நாம் பேமா அவர்களுடைய நியாலா பேமா அவர்களுடைய திருவுருவத்தை தரிசிப்போம். அவர் ஏற்படுத்திய பௌத்த ஆலயம் அதையும் தரிசிப்போம். அதன் பிறகு மலை நேன், அந்த நேன் சமவெளியிலே இருக்கக்கூடிய மலையில் ஒரு இடத்தில்தான் அவருடைய உடம்பு ஒளி உடம்பாக மாறியது. அது போன்ற ஒரு இடத்தையும் தேர்ந்தெடுத்து அடியேன் தந்திருக்கின்றேன். இவற்றையெல்லாம் தரிசித்து நாமும் சாகா கல்வியை கற்க வேண்டும் என்ற ஆர்வத்தை பெற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். வணக்கம்.